அடுத்து 21st question, ஒரு பசில் பேஸ் பண்ண மாதிரியான கேள்வி. 7 பெட்டிகள் A, B, C, D, E, F, G வரைக்கும் A, B, C, D, E, F, G அப்படின்னு ஒரு 7 பெட்டிகள் இருக்கு. இந்த 7 பெட்டிகளை ஒன்றன் மேல் ஒன்றாக வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒரே வரிசையில் அவசியமில்லை. இது இப்படியே தான் ஏபிசிடியாகவே தான் அதே வரிசையில தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரே வரிசையிலுங்கிறத விட அதே வரிசையில்னு சொல்லியிருக்கலாம். அதே வரிசையில்னா கேள்வியில ஏபிசிடினே இருக்க மாதிரியே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எஃப் மேலிருந்து மூன்றாவது இடத்துல வைக்கப்பட்டுள்ளது. நம்ம பிளேஸ் பண்ணலாமா? ஒன்றாவது இடம், ரெண்டாவது இடம், மூணாவது, நாலாவது, 5, 6, 7 மொத்தம் இருக்கு. எஃப் அப்படிங்கிறது மேலிருந்து மூணாவது இடத்துல வச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல எஃப் போட்டாச்சு. மேலிருந்து மூன்றாவது இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து பிக்கும் ஜியுக்கும் இடையில் 2 பெட்டிகள் மட்டுமே வைக்கப்பட்டுள்ளன. இதை சைடில் எழுதலாம், ஏன்னா எங்கே பிளேஸ் பண்ணணுங்கிறது தெரியாது. பிக்கும் ஜியுக்கும் இடையில 2 பெட்டி இருக்கு. ரைட், என்னென்ன இப்போ கேள்விகளில் கொடுத்துருக்காங்கிறத கிவன் டேட்டாஸ் எடுத்து எழுதலாம். பிக்கும் ஜிக்கும் நடுவில் 2 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே. அடுத்து டி ஜிக்கு உடனடியாக மேலே வைக்கப்பட்டுள்ளது. டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிக்கு உடனடி மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஈக்கும் ஏக்கும் இடையில் 3 பெட்டிகள் மட்டுமே இருக்கு. ஈக்கும் ஏக்கும் நடுவுல 3 பெட்டிகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட், ஈக்கும் ஏக்கும் இடையில் 3 பெட்டிகள் மட்டுமே உள்ளன. டி எஃப்க்கு கீழே உள்ள நிலையில் ஏதேனும் ஒரு இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. டி வந்து பாத்தீங்க அப்படின்னா எஃப்க்கு கீழே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த டி எஃப்க்கு கீழே ஏதாவது ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாக்டா எஃப்க்கு கீழேயே, அடுத்த இடத்துலயே கிடையாது, கீழே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிளேஸ்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே. அடுத்து இ வந்து மிக உயர்ந்த நிலையில் வைக்கப்படவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப டாப்ல இ கிடையாது. ஈயை நம்ம இந்த டாப்ல எழுத முடியாது. ரைட். இப்போ இந்த இடத்துல கேள்வியில சொன்னதுபடி இந்த பியையும் டியையும் ஜியையும் இந்த 4 முதல்ல இருக்கு. இந்த 4 இங்க பிளேஸ் பண்ணலாமா? ஏன் இங்கே தான் பிளேஸ் பண்ணணும் அப்படின்னு, இந்த 4ல தான் நம்ம பிளேஸ் பண்ண முடியும் அப்படின்னா எஃப்க்கு கீழே தான் டி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டியை தூக்கி நம்ம மேலே போட முடியாது. ரைட், அதனால இதை கீழே எழுதலாம். ஸோ இங்கே பி இருக்கு. ரைட், இங்கே அஞ்சாவது இடத்துல என்ன இருக்குன்னு இன்னும் தெரியல, பார்ப்போம். அடுத்து டி இருக்கு, அடுத்து ஜி இருக்கு. இதை புரிஞ்சுக்க முடியுதா? ரைட், ஓகே. ஸோ இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அடுத்து இதை நம்ம எடுத்துட்டு போய் பிளேஸ் பண்ணணும். இந்த 4, ரைட், ஈக்கும் ஏக்கும் நடுவில் 4 இருக்கு. இ வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் இடத்துல இல்லை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு, மிக உயர்ந்த இடத்துல இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ ஒருவேளை இங்க இருக்கா அப்படின்னு எழுதலாம். ரெண்டாவது இடத்துல இ இருந்துச்சு அப்படின்னா ரைட், ஈக்கு அப்புறம் 4 இடம் 3 விட்டு ஏ வரணுமா? ஆனா ஏ ஆறாவது இடத்துல தான் ஆல்ரெடி டி இருக்கா?
ஆறாவது இடத்துல ஆல்ரெடி டி இருக்கு. அப்ப நம்ம கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏவை இந்த இடத்துல கொண்டு வந்து பிளேஸ் பண்ண முடியாது. அப்ப ஈங்கிறது ரெண்டாவது இடத்துலயும் வரல. ரைட்? ஈங்கிறது முதல் இடத்துல கண்டிப்பா இல்லைன்னு கேள்வியில சொல்லிட்டாங்க. அதனால முதல் இடத்துல நம்ம பிளேஸ் பண்ணல. அப்ப ரெண்டாவது இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஆறாவது இடத்துல இருக்கக்கூடியது கூட கான்ஃபிளிக்ட் ஆகுது. அப்போ ரெண்டாவது இடத்துலயும் இ இல்லை. அப்ப வேற எங்கே வைக்கலாம்? மூணாவது இடத்துல வைக்க முடியாது. ஏன்னா மூணாவது இடத்துல எஃப் இருக்குன்னு ஆல்ரெடி கேள்வியில சொல்லிட்டாங்க. நாலாவது இடத்துல பிஏ நம்ம பிளேஸ் பண்ணிட்டோம். அப்ப வேற எங்கேயும் பிளேஸ் பண்ண முடியல. அப்ப இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்க இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஈக்கும் ஏக்கும் நடுவுல 3 இருக்குதான் சொல்லியிருக்காங்களே தவிர இ மேல இருக்கு ஏ கீழே இருக்கு அப்படிங்கிறது சொல்லலை. அப்போ ஏவை நான் மேலையும் இப்படி எழுதினாலும் அதே கான்செப்ட் தானே. ஈக்கும் ஏக்கும் நடுவுல 3 இருக்கு, இப்பயும் அதே பேட்டர்ன்ல தானே இருக்கு. நம்ம என்ன யோசிச்சிருவோம் அப்படின்னா ஈக்கும் ஏக்கும் நடுவுல 3னா இ மேலேயே இருக்கணும்னு நினைச்சிருவோம். அது அந்த ஆர்டர்லயே தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஈக்கு ஏக்கு நடுவுல 3னா இ இதுவும் அதே தான். ஈக்கும் ஏக்கும் நடுவுல 3 பெட்டிகள் இருக்கு. ரைட்? இந்த ஆர்டர்ல நம்ம பிளேஸ் பண்ணலாமா? ஸோ இந்த ஆர்டர்ல பிளேஸ் பண்ணோம் அப்படின்னா இங்க ஏவை பிளேஸ் பண்ணலாம். இங்க ஏ பிளேஸ் பண்ணோம் அப்படின்னா 1 2 மூணாவது விட்டு அடுத்தது இங்கே இ. ரைட்? இப்போ இன்னும் மிச்சம் என்ன இருக்கு? ரைட், இ வந்து முதல் இடத்துல வராது, அதனால அஞ்சாவது இடத்துல வந்துருச்சு, கரெக்டாக வந்துருச்சு. இன்னும் ஏ வந்துருச்சு, பி சி இன்னும் வரல. அப்ப சிங்கிறது ரெண்டாவது இடத்துல இருக்கு. எல்லாத்தையும் பிளேஸ் பண்ணிட்டோம். கேள்வியில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா நாலாவதுல பாக்ஸ்ல என்ன இருக்கு, மேல இருந்து நாலாவது பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பி. மேல இருந்து நாலாவது பாக்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னா ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய பிங்க.